ம்
110. அதே மாதிரி லேசர் பூரி டப்பா வேணும்னா 70 ரூபா தான்.
ம் ஓகே.
அதில் வேறு வேறு விதமான மாடலாக இருக்குது.
ம் ஓகே.
கைப்பிடி மாடல் வரும். இது 450 ரூபா, 3 பீஸோட செட்டு.
450 ரூபா. சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா?
வாரண்டி தரோம் எல்லாத்துக்கும். 6 மணி நேரம் சூடு நிற்கலைன்னா இங்கே பீஸ் டு பீஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே.
5 இயர்ஸ் வாரண்டி
ஆன்லைனில் வந்து ஒரு குக்கர் கேட்டாங்க, இல்லை இந்த ஒரு செட்டு கேட்டாங்க, இல்லை அந்த ஒரு டிஃபன் பாக்ஸ் கேட்டாங்கன்னா அனுப்புவீங்களா எப்படி?
அனுப்புவோம். பாருங்கள், 5 லிட்டர் 2 லிட்டர் ஸ்டீல் குக்கரு.
பல்லா பல்லான்னு இருக்கேப்பா. 2 லிட்டரு.
ஆமாம், இது சேர்த்து உங்களுக்கு என்ன 5 லிட்டர் குக்கர் ஃப்ரீயாக வரும்.
சூப்பர். ம்.
அலுமினியம் குக்கரு உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும்.
ஓ, இது 2 லிட்டர் வாங்கினா இது 5 லிட்டர் குக்கர் ஃப்ரீயா?
அலுமினியம் குக்கர் 5 லிட்டர் ஃப்ரீ.
என்னப்பா அது வித்தியாசமான ஆஃபரா இருக்கு. எல்லாம் பெருசு வாங்கினா தான் சிறுசு ஃப்ரீயா கொடுப்பாங்க. நீங்க 2 லிட்டர் குக்கர் வேற லெவல்.
பெருசு வாங்கினாலும் பெருசாக தெரியும். தீபாவளிக்காண்டி உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபராக போட்டு கொடுக்கும்.
ரெண்டுமே ஒரே ரேட்டு தானே?
எல்லாம் ஒரே ரேட் தான்.
ஓகே. ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல ஒரு சூப்பரான செம்ம வீடியோ உங்களுக்காக வரப்போகுதுங்க. ஸோ தீபாவளிக்கு வந்து நிறைய பேர் உங்களுடைய ஸ்டாஃப்ஸுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அதுவும் நல்ல சூப்பரான ஒரு ஐட்டமாக தரமான ஐட்டமாக கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி நிறைய ஹவுஸ் ஹோல்டு வெரைட்டிஸ், ஹவுஸ் hold ஐட்டம்ஸும் நீங்கள் வாங்குவீங்க. ஸோ உங்களுக்காகவே நீங்கள் கமெண்ட்ல கேட்டனால உங்களுக்காகவே ஒரு சூப்பரான இடத்துக்கு இன்னைக்கு நம்ம வந்தாச்சு. ஸ்ரீ அம்பிகா ட்ரேடிங் கம்பெனி, ஒரு wholesale manufacturing unit, vessels, household item, kitchen item எல்லாமே இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணி நல்லா சீப்பான ரேட்டில் ஹோல்சேல் விலையில ரீட்டைலில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இவங்களோட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போஸ்ட் பண்ணியிருந்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ சிலர் வந்து இன்னும் புது வீடியோ அவங்ககிட்ட இருந்து போடுங்க அப்படின்னு கூட கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால இங்கே கிளம்பி வந்தாச்சு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும் மேடம்.
ஓகே
வணக்கம் மக்கள், நம்ம ஸ்ரீ அம்பிகா ட்ரேடர்ஸ் கம்பெனின்ட்டு பேசுகிறோம். நம்ம கடை இங்கே வந்திருக்குன்னா லட்சுமிபுரம் 4வது தெருவில் வந்திருக்கு.
ஓகே
நம்ம கீழே வாசல் லட்சுமிபுரம் 4வது தெரு ரிஷி பாத்திர சந்துக்குள்ளே வந்திருக்கு. கடை நம்பர் 10,
ஓகே. இடது பக்கம் கடை நம்பர் 10, 10வது கடை.
ஸ்ரீ அம்பிகா ட்ரேடிங் கம்பெனி.
ம்.
நம்ம பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இப்போ வந்து 10 ஆஃபர் போட்டிருக்கோம். அது போக எப்பவுமே நம்ம வட்டமாக போடுறவங்களுக்கு மக்களுக்காண்டி 5-10% உங்களுக்கு ஆஃபர் எப்பயுமே கொடுத்துட்டே இருப்போம்.
ஓகே ஓகே, அதுவும் இருக்கு 10% ஆஃபர்.
அதே இருக்குது. உங்களுக்கு என்ன லோ ப்ரைஸ்லேருந்து வேணும்னாலும் எல்லாமே ஐட்டம்ஸ் நம்மகிட்ட கிடைக்கும். 50 ரூபாய்ன்ட்டு கிடைக்குன்னா 500 ரூபா வரைக்கும் பொருள் இருக்குது நம்மகிட்ட கிஃப்டிங் ஐட்டமு.
ஓகே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் வத வதான ஐட்டமாக புது புது மாடலாக இருக்குது.
ம்.
நீங்கள் பாருங்க, கிஃப்ட்டு டிஃபன் பாக்ஸ் அது மாதிரி ஐட்டம் பார்த்தீங்கன்னா 70 ரூபா 80 ரூபா ஐட்டமில் பட்ஜெட்ஸ் இருக்குது.
ஓகே, வத வதன ஐட்டம் வச்சுருக்கீங்க. ஆ.
இது 70 ரூபா, இது 80 ரூபா ரேட்லனா இருக்குது ஸ்டார்டிங்கு.
ஓகே. ம் ம்.
இதில் மாடல்னா மாடல் மாதிரி இருக்குது உங்களுக்கு.
ஓகே, எல்லா மாடலும் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
இது ஃபுல்லாக கிஃப்ட் கொடுக்குறதுக்கு வாங்கினாங்கன்னா எவ்வளோ கொடுப்பீங்க? இதே 70 ரூபா 80 ரூபா ரேட்லேயே கொடுத்துருவீங்க.
ஹோல்சேல் ப்ரைஸு ஒரே ரேட்டு. நீங்கள் ஒரு 10 பீஸ் எடுத்தீங்க, மேக்ஸிமம் 10 பீஸ் எடுத்தால் 70 ரூபா ரேட்டை உங்களுக்கு பண்ணி கொடுப்போம்.
ம்.
ஒரு பீஸ் 2 பீஸ்க்குனா ரேட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுவீங்க. ம். ஓகே, 70 ரூபா தான். ஒரு பீஸ் 2 பீஸ் எடுத்தால் 70 ரூபா 80 ரூபா தான்.
ஆமாம், ஏன்னா டிஸ்கவுண்ட் படி தருவோம்.
10 பீஸ் எடுத்தால் 70 ரூபாலேருந்து கம்மி பண்ணுவீங்க. ஓகே
அது போக நம்ம பெரிய பெரிய சைஸ் வேணும்னா பெரிய சைஸ் இருக்குது. இது மாதிரி என்னன்னா 145 ரூபா 185 ரூபா ரேட்லனா வரும்.
ஓகே. இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா ஹெவி டிஃபன் பாக்ஸ் வேணும்னா ஹெவி இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 385 ரூபா, 8 மணி நேரம் சூடு நிற்கல வாரண்டி ஆகிட்டோம்.
ஓகே ஓகே. ம். 8 மணி நேரம் கண்டிப்பாக நின்றுமா சூடு?
கண்டிப்பாக நிற்க வாரண்டி. அப்படி நிற்கலைன்னா நீங்கள் பீஸ் டு பீஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். ஓகே.
மற்ற டேமேஜ் இல்லாமல் கொண்டு வரணும்.
எவ்வளோ நாள் கழிச்சு கொண்டு வரணும் பீஸ் டு பீஸ் exchange பண்ண?
ஒரு வருஷம் வாரண்டி தரோம்.
ஓகே
டேமேஜ் இல்லாமல் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் எதுனாலும் நாங்கள் செக் பண்ணி கொடுப்போம்.
ஓகே, சூப்பர்.
அது போக உங்களுக்கு
அதுக்கு நீங்கள் உடச்சிட்டு சூடு நிற்கலன்னு கொண்டு வந்தால் மாற்றி தர மாட்டாங்க.
அது எக்ஸ்சேஞ்ச் கிடையாது.
எப்படி இருக்கோ அதே மாதிரியே ஸ்க்ராட்ச் கீச் எதுவும் இல்லாமல் நீட்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தால் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஓகே.
அது போக உங்களுக்கு வளைகாப்பு வேணும்னா சில்வர் டிஃபன் பாக்ஸ் அது மாதிரி வேணும்னாலும் இருக்குது நம்மகிட்ட.
ஆ. ஓகே ஓகே.
ஸ்டார்டிங் ரேட்டு 35 ரூபான்ட்டு ஸ்டார்டிங் இருக்குது.
இது 35 ரூபாயா இந்த பாக்ஸு?
ஆமாம், அது 35 ரூபா. அது மாதிரி 5-5 ரூபா கூடுவோம்.
ஸ்மைலி பாக்ஸு. ஆ. ஓகே.
மாடல் இருக்குது, சைஸ் பை இருக்குது. அது
இது 40 ரூபா. அப்போ இது 45 ரூபா.
45 ரூபா.
அது 50 ரூபா.
ஓகே. இது 50 ரூபா.
அது இப்போ கீழே இருக்கிறது 80 ரூபா.
ஓகே.
இல்லை இது மாதிரி டிஷ் அது மாதிரி ஐட்டம் வேணும்னா 110 ரூபா, 120 ரூபா செட்டில் டிஷ் ஐட்டம் இருக்குது.
ஓகே. ம். ஓகே. ம்.
110. அது மாதிரி லேசர் பூரி டப்பா வேணும்னா 70 ரூபா தான்.
ம். ஓகே.
அதில் வேறு வேறு விதமான மாடலாக இருக்குது.
ம்.
அதில் வேணும்னா
இந்த லேசர் பிரிண்ட்ல யாராவது இந்த கல்யாணத்துக்கு இல்லை வளைகாப்பு காது குத்து கொடுக்குறது கேட்டாங்கன்னா அடிச்சு கொடுத்துருவீங்களா?
எவ்வளோ பீஸ்னாலும் பேர் ஆடுனா பேர் அடித்து கொடுத்துருவோம் சைஸில் உங்களுக்கு.
பேர் அடிச்சு கொடுத்துருவீங்க. எத்தனை நாள்ல ஆர்டர் கொடுக்கணும்?
நீங்கள் இன்றைக்கே சொன்னீங்கன்னா நாளைக்கு உங்கள் ஒன் டேலேயே உங்களுக்கு கிடச்சிரும்.
ஒன் டேலே கொடுத்துருவீங்க.
உடனே பீஸ் கிடச்சிரும்.
எத்தனை பீஸ்னாலும்?
எவ்வளோ 500 1000 பீஸ் இருந்தாலும் கிடச்சிரும் நம்மகிட்ட.
ஓ சூப்பர் சூப்பருங்க. ம்.
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸோட நம்மகிட்ட கிடைக்கும்.
ஆ. இதெல்லாம் எவ்வளவு?
இதுனா உங்களுக்கு 110 ரூபா.
110 ரூபா. குண்டா 110 ரூபா தானே?
இது மாதிரி பெரிய டிஷ் வேணும்னா 135 ரூபா.
நல்லா இருக்கே. ஓகே. ம்.
இது மாதிரி அதுக்கு மேலே பெருசு வேணும்னா இது மாதிரி வரும் 170 ரூபா.
ம்.
7 நம்பர் சைஸு.
170 ரூபா. ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க.
இங்கே என்ன சைஸ் வரையும் வேணும்னா இருக்குது நம்மகிட்ட.
ம். ம். சரி.
அது மாதிரினா வேறு வேறு மாடல் இருக்குது, சைஸ் பை இருக்குது.
ஓகே. ம்.
அதை போக நம்ம வேணும்னா ஹாட் பாக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. Gifting தீபாவளி ஐட்டம்.
okay. ம்.
இது என்ன பார்த்தீங்கன்னா 3 பீஸோட செட்டு வரும்.
ம். ம்.
சின்னது, மீடியம், பெருசு 3ஓட செட்டு வரும்.
ஓகே. ம்.
அதுலேயே சின்ன செட்டு இருக்குது, பெரிய செட்டு இருக்குது.
இது சின்ன செட்டு, அது பெரிய செட்டு.
ரெண்டு சைஸ் செட்டு இருக்குது. சின்ன செட்டு வேணும்னா உங்களுக்கு ஹோல்சேலாக நீங்கள் 10 பீஸ் 20 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 440 ரூபா ரேட்டில் போட்டு தருவோம்.
ஓகே. ம். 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 ஓகே.
இதே மாதிரி பெரிய செட்டு வேணும்னா 580 ரூபா ரேட்டில் போட்டு தருவோம்.
ஓகே. 3 பீஸ் சேர்த்தே 580.
ஆமாம்,
இந்த பச்சை கலர் வந்து 440.
50 440 ரூபா. இது 580 ரூபா.
ம். ஓகே. ம்.
அதில் வேறு மாடல் வேணும்னா வேறு மாடல் இருக்குது.
ம். ஐ, இது அழகா இருக்கே. ஆ.
இது கைப்பிடி மாடல் வரும். இது 450 ரூபா 3 பீஸோட செட்டு.
ஓகே. 450 ரூபா. சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? செம்ம.
அதோட கரண்டி உங்களுக்கு ஒன்று ஃப்ரீ ஆகும்.
ஆ. ஓகே. அதுக்கெல்லாம் கரண்டி ஃப்ரீ இல்லையா? இதுக்கு மட்டும் தான் ஃப்ரீயா?
இதுக்கு மாடல் தகுந்த மாதிரி உங்களுக்கு கரண்டி சைஸ் இருக்கும்.
ஓகே. ஓகே. ஆ, இது கரண்டி ஃப்ரீ.
அது போக உங்களுக்கு வேறு வேறு மாடல்னாலும் சிங்கிள் பீஸ் கிடைக்கும்.
ஓகே. சிங்கிள் பீஸ்.
நம்ம இது மாதிரி உங்களுக்குன்னா இது நம்ம ஓல்டு மாடலு.
இதெல்லாம் என்ன ப்ரைஸு? ம்.
மக்கள் வேணும்னா எங்களுக்கு பழைய மாடல் வேணும்னா பழைய மாடல் இருக்குது.
ம்.
இல்லை ஃபேன்சி மாடல் வேணும்னா ஃபேன்சி மாடல் இருக்குது.
ஓகே. ம். எப்படி கேரண்டியா? சூடு நல்லா நிற்குமா?
1 இயர் வாரண்டி தரோம். எல்லாத்துக்கும் 6 மணி நேரம் சூடு நிற்கலைன்னா இங்கே பீஸ் டு பீஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
okay. 6 மணி நேரம். ம்.
மட்டும் டேமேஜ் இல்லாமல் கொண்டு வரணும்.
ஓகே.
எது பீஸ் இருந்தாலும் உங்களுக்கு டேமேஜ் இல்லாமல் கொண்டு வந்தாலும் 6 ஹவர்ஸும் ஒரு வாரண்டி இருக்குது.
ம். ஓகே. ம்.
அதில் வேறு வேறு மாடல்ஸ் இருக்குது கிஃப்டிங் ஐட்டமு.
ம். ம்.
அதில் சைஸ் வேணும்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கும்.
ம்.
இதுனா உங்களுக்கு லேட்டஸ்ட் இங்கே ட்ராவல்ஸ் பண்ணோம்னா அது மாதிரி கைப்பிடி மாடல் கூட கொண்டு
ஆமாம், நம்ம பாட்டுக்கு ஒரு 5 மணி நேரம் காரில் போகிறோம்னா வச்சு கொண்டு போய்க்கலாம் ஏதாவது.
போய்க்கலாம்.
ஆ.
அதில் வேறு வேறு மாடல் இருந்துச்சுன்னா வேறு மாடல்ஸ் இருக்குது.
ம். ஓகே.
அது பார்த்தீங்கன்னா கிஃப்ட் செட் ஃப்ளாஸ்க்கு இருக்குது.
ம்.
இதுனா உங்களுக்கு 3 மக்கு வரும். 6 ஐட்டம் ஃப்ளாஸ்க்கு ஐட்டம் 8 மணி நேரம் சூடு நிற்கும்.
ஓகே. ம்.
இது ஃப்ளாஸ்க்கு.
ம். எவ்வளோ?
இதுனா 5 கலர் இருக்கும்.
ம்.
380 ரூபா ப்ரைஸு.
380 ரூபா ப்ரைஸ்.
380 ப்ரைஸு.
380. இந்த பேக்கோடயே வந்துடும்.
5 கலர் இருக்கும்.
ஆ.
ஆமாம், பேக்கோட வரும்.
ஓகே.
5 கலர்ஸ் வரும். அதுலேயும் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்.
380 ரூபா.
எஸ், Half litre,
எத்தனை litre? Half litre, 1/2 litre. பரவாயில்லையே, பார்க்க 3/4 லிட்ரு மாதிரி இருக்கு can.
அரை லிட்டரு 3 மக்கோட இருக்குது.
Okay. ம். ஓகே. அடுத்து?
அடுத்து உங்களுக்கு என்ன ஆஃபர் ஐட்டம்ஸ் இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ ஸ்டீல் குக்கர் நிறைய பேர் ஸ்டீல் குக்கர் கேட்டிருந்தாங்க.
ம்.
ஐயா ஸ்டீல் குக்கர் போட்டிருக்கோம்.
ம். ஓகே.
2 லிட்டர் ஸ்டீல் குக்கர் வரும். நல்லா வெயிட்டாக இருக்கும்.
ம். ம்.
குவாலிட்டி ஐட்டம்ஸு
ம். பூரா ஃப்ரெஷ் பீஸு. 2 லிட்டர் குக்கரா?
ஃப்ரெஷ் பீஸு உங்களுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணி தரேன்.
ம். சரி.
என்ன பார்த்தீங்கன்னா மோத்திசா பிராண்டு 5 இயர்ஸ் வாரண்டி
ஆன்லைனில் வந்து ஒரு குக்கர் கேட்டாங்க, இல்லை இந்த ஒரு செட்டு கேட்டாங்க, இல்லை அந்த ஒரு டிஃபன் பாக்ஸ் கேட்டாங்கன்னா அனுப்புவீங்களா எப்படி?
அனுப்புவோம்.
ம்.
பட் அது என்ன ஆன்லைன் கொரியர் சார்ஜ் மட்டும் உங்களுக்கு தனியாக வரும்.
அவங்களுக்கு தனியாக கொடுத்துடணும்.
இது பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கும்.
ஒரு பீஸ்னாலும் அப்போ அனுப்ப ரெடியாக இருக்கீங்க நீங்கள். இதே ரேட்டுக்கு, வீடியோவில் சொன்ன ரேட்டுக்கே.
வீடியோ சொன்ன ரேட்டில் ஆன்லைன்காண்டி உங்களுக்கு அதே ரேட்டில் அவைல் பண்ணி தருவோம்.
ஆ. ம். ஓகே. ம்.
மட்டும் இந்த பாருங்கள், 5 லிட்டர் 2 Litre steel cooker.
பல இருக்கேப்பா, 2 லிட்டரு.
ஆமாம், இது சேர்த்து உங்களுக்கு என்ன 5 லிட்டர் குக்கர் ஃப்ரீயாக வரும்.
சூப்பர். ம்.
அலுமினியம் குக்கரு உங்களுக்கு ஃப்ரீயாக வரும்.
ஓ, இது 2 லிட்டர் வாங்கினா இது 5 லிட்டர் குக்கர் ஃப்ரீயா?
அலுமினியம் குக்கர் 5 லிட்டர் ஃப்ரீ.
என்னப்பா அது வித்தியாசமான ஆஃபரா இருக்கு. எல்லாம் பெருசு வாங்கினா தான் சிறுசு ஃப்ரீயா கொடுப்பாங்க. நீங்க 2 லிட்டர் குக்கர் வேற லெவல்.
சிறுசு வாங்கினாலும் பெருசு பெரிய தீபாவளிக்காண்டி உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபராக போட்டு கொடுக்குறோம்.
2 லிட்டர் குக்கர் வாங்கினா 5 லிட்டர் குக்கர் ஃப்ரீயா?
5 லிட்டர் குக்கர் ஃப்ரீ உங்களுக்கு.
அடேங்கப்பா. ஆ ஓகே.
அதே மாதிரி நீங்கள் 3 லிட்டர் குக்கர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 2 ஐட்டம் அதில் ஃப்ரீயாக தருவேன்.
ஆ ஓகே. என்னென்ன கொடுக்குறீங்க?
அதே காமிக்கிறேன்.
3 லிட்டர் ஸ்டீல் குக்கரா?
ஸ்டீல் குக்கர் 3 லிட்டரு,
ஓகே. சரி, இதோட விலை எவ்வளோ? 2 லிட்டர் குக்கரோட விலை
2 லிட்டர் குக்கர் உங்களுக்கு 1950 ரூபா வரும்.
1950 ரூபா.
1950 ரூபாய் குக்கரோட 5 litre aluminium cooker free.
okay Okay.
அதே மாதிரி 3 லிட்டர் குக்கர் இருக்குது.
ம்
அதில் உங்களுக்கு வாங்கினீங்கன்னா 3 லிட்டர் அலுமினியம் குக்கர் ஒன்று ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு.
ம். ஓகே. சேம் லிட்டர் குக்கர் இன்னொன்று ஒன்று ஃப்ரீ.
சேம் லிட்டர் இன்னொன்று குக்கர் அலுமினியமில் ஃப்ரீயாக தருவோம்.
ஓகே.
அதை போக ஒரு தோசை தவா உங்களுக்கு ஃப்ரீயாக தருவோம்.
தோசை தவா நான்ஸ்டிக்கா இல்லை நார்மலா?
நான்ஸ்டிக் தோசை தவா 3 mm.
Okay okay.
இதே குவாலிட்டி ஐட்டமு. இது நீங்கள் நார்மலாக நார்மல் பேஸு நீங்கள் நார்மலாக போனீங்கன்னா 450 ரூபா உங்களுக்கு தோசை தவா வரும்.
ஓகே. இண்டக்ஷன் பேஸா நார்மல் பேஸா தோசை தவா? ம். ஓகே.
குக்கர் வாங்கினா 550 ரூபா ரேட்டு.
ம்.
பட் இது உங்களுக்கு அப்படியே சேர்த்து உங்களுக்கு 1000 ரூபா ஐட்டமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுப்போம்.
ஓகே. எவ்வளோ விலை? எவ்வளோ குக்கரோட விலை?
2130 ரூபா
2130 ரூபா. ஓகே.
3 litre cooker.
இது வெளியில மார்க்கெட்ல இந்த ரேட்டு தானா?
அது வெளியே மார்க்கெட் போனீங்கன்னா 2300 ரூபா 2500 ரூபா ரேட்டு. நம்மகிட்ட என்ன 2130 ரூபா.
அதான் ஒரு பீஸ் நீங்க வந்து கொடுக்குற அந்த 3 லிட்டர் குக்கர் மட்டுமே, இந்த குக்கர் மட்டுமே 2300 ரூபா சொல்றாங்கன்றீங்க.
ஆமாம், ஸ்டீலு ஆஃபரோடு சேர்த்து உங்களுக்கு 2130 ரூபா தான்.
நம்ம கிட்ட ஆஃபரோட சேர்த்தே இந்த ரேட்டு தான். வேற லெவல். ஓகே, செம செம. ஸோ எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. ஃபுல்லாக production and piece to piece உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் உங்க, அதனால உங்களுக்கு ரீட்டைல் ரேட்டு இவ்வளோ சீப்பாக கொடுக்குறாங்க. ஓகேவா?
ரெண்டாவது என்னன்னா 5 வருஷம் வாரண்டியோட இருக்குது. இதான
ஓகே. அப்போ குக்கர் வெடிச்சிச்சுன்னா மாற்றி கொடுத்துருவீங்க.
5 இயர்ஸ் வாரண்டி உங்களுக்கு.
ஆ.
அதே பார்த்தீங்கன்னா எங்கள் பிராண்டில் பணியாரக்கல் இருக்குது உங்களுக்கு, கிளாஸோட பணியாரக்கல்.
அதுக்கு நீங்கள் எல்லாத்தையும் வந்து உடச்சிட்டு வெடிக்க வச்சுட்டு வந்து மாற்றிடுங்கன்னு கேட்காதீங்க. ஸோ ரொம்ப ரேர் கேசஸில் தான் மாற்றி கொடுப்பாங்க. நம்ம வந்து ஒரு நம்பிக்கைக்காக சொல்கிறோம். அதுக்குன்னு இப்போ சேஃப்டி வால் போச்சுன்னா குக்கரே மாற்றி கொடுங்கன்னுலாம் கேட்கக்கூடாது. இந்த வால் மட்டும்தான் மாற்றி கொடுப்பாங்க. ஓகேவா? ம்
இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெரிய குழி பணியாரக்கல் கேட்பாங்க.
ம்.
அதில் கிளாஸ் டைப்பில் பணியாரக்கல்லே போட்டோம்.
ஓகே. ஆ. பணியார கல்லே போட்டீங்க நீங்களே. சூப்பர். ஆ.
கிளாஸ் மாடலில் உங்களுக்கு நல்ல குழின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குழியாக இருக்கும்.
ம். ஓகே. ம் ம்.
அதுதான் 11 குழி இருக்குது. இது உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 540 ரூபா தான்.
540 ரூபா.
ஃபுல்லாக நல்லா வெயிட்டாக இருக்கும். நான்ஸ்டிக்கு
நல்லா வெயிட்டுப்பா. ஐயோ பிடிங்க பிடிங்க, நான் கூட கையில் வாங்கிட்டேன். ம். அது என்னங்க அது மேலே லிட்டா?
லிட்டு
சரி சரி. ம். நான் கூட ஏதோ பணியார சட்டிக்கு விசில் போட்டீங்களோன்னு நினச்சிட்டேன். ம்.
பணியார்
ஃப்யூச்சரில் அதுவும் கண்டுபிடிச்சிடுவீங்க.
கண்டிப்பாக.
ஓகே. ம். அடுத்து?
அடுத்து பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக்கில் கடாய் இருக்குது நம்மகிட்ட.
ம் ம்.
இதே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். கிளாஸ் ஓடுது.
ஓகே. ம்.
லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
வாவ், சரியான கடாய்.
நான்ஸ்டிக் கடை, கரண்டியோட கிளாஸ் வித்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும், செம்ம வெயிட்டாக இருக்கும்.
ம் ம் ஓகே. ஸோ எப்போவுமே இந்த வடைச்சட்டி யூஸ் பண்ணுறவங்க, கடாய் வாங்குறவங்க இந்த மாதிரி நல்ல ஹெவி பேஸில் வாங்குங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் பாட்டுக்கு சிம்மில் வச்சுட்டு போனீங்கன்னாலும் காய் இல்லாமல் அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கும், தொந்தரவு இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா பிடிச்சிட்டே இருக்கும். எண்ணெய் எவ்வளோ தான் ஊற்றினாலும் உங்களுக்கு அந்த குவாலிட்டி கிடைக்காது, அவுட்புட் கிடைக்காது, காய்கறியோட அவுட்புட் நம்ம பொரியல் பண்ணும்போது. ஸோ மேக்ஸிமம் கடாய் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா அடி கனமாக இருக்கணும். அடி கனமாக இருக்க மாதிரி தான் எப்போவுமே கடாய் வாங்கணும். அது எப்போதுமே ஒரு 100 ரூபா 200 ரூபா கூட தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் மைண்ட் பண்ணிக்காதீங்க, வருஷ கணக்கு அது பாட்டு கிடக்கும். ஓகேவா? ஸோ லிட்டோட கரண்டியே வந்துடுது அப்படி தானே?
ரெண்டு செட்டு அப்படியே உங்களுக்கு வரும் 950 ரூபா வரும்.
எவ்வளவு? 950 ரூபா. ஓகே. இது என்ன ஐட்டம்?
இது பிரியாணி பாட்டு, எப்போதும் ஃபங்க்ஷனுக்கு ஆஃபர் ஐட்டம் பிரியாணி பாட்டு இருக்குது.
ஓ, பிரியாணி பாட் ஆஃபரா? ம் ஓகே.
இதை பார்த்து உங்களுக்கு முன்னாடியே ஃபஸ்ட் பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
தீபாவளிக்கு அப்போ இதை வாங்கி பிரியாணி செய்ய சொல்கிறீங்க.
ஆமாம், தீபாவளிக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வரலாம் வருவாங்க.
ம்
கண்டி பிரியாணி ஐட்டம்ஸுக்கு உங்களுக்கு தரமான குவாலிட்டி ஐட்டம் போடுவோம்.
ஆமாம். ஓகே. ம்
இது பார்த்தீங்கன்னா கிளாஸ் லீடோட இருக்குது நம்மகிட்ட. எல்லா மக்கள் இங்கே யார்கிட்ட கிளாஸ் லீடு இருக்காது, நம்மகிட்ட மட்டும் கிளாஸ் லீடு இருக்குது.
ஓகே. ம் ம் ஓகே. இதுவே என்ன அந்த பேக்கிங்கே நல்லா கொட்டு மாதிரி டம்மு டம்முன்னு இருக்கே.
ஃபுல்லாக பிரியாணி போட்டு 4 லிட்டர் சைஸ்,
ம் ஓகே.
குவாலிட்டி நல்லாயிருக்கும், கனமாக இருக்கும்.
ம்
இதை பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் கெப்பாசிட்டி. இதில் பார்த்தீங்கன்னா 3 சைஸ் அவைலபிள் இருக்குது.
ஓகே. ம் ஓகே.
4 லிட்டரு, 5.5 லிட்டரு, 7 லிட்டர், 3 சைஸ் வரும்.
ம் ம் 4 லிட்டருனா எவ்வளோ அரிசி போடலாம்?
4 லிட்டர்னா உங்களுக்கு காப்படி அரிசி போடலாம்.
காப்படி. ம் ஓகே.
அது மாதிரி அரிசி போட்டு நல்லா வேகுனா நிறையா குவாலிட்டியாக இருக்கும்.
ம் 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 ம்
அது பாட்டுக்கு கொடுக்கும். நான் நீங்கள் இங்கே கேஸ் அடுப்பு வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. என்ன ப்ரைஸுங்க?
இது ப்ரைஸ் உங்களுக்கு வேணும்னா 950 ரூபா ரேட் வரும்.
950 ரூபா. ஓகே, பரவாயில்ல. பிரியாணி பாட்டு 950 ரூபா கிடைக்குதுன்னா பரவாயில்ல தான். ஏன்னா வெளி இடங்கள்லாம் வேறு லெவல் ரேட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க. நல்லா அழகான பேக்கிங்கோட ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா அப்படியே நீட் பேக்கிங்கோட உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
வேறு ஐட்டம்ஸ் என்ன வாங்கணும்னா நீங்கள் எப்போயுமே ரெகுலர் ஐட்டம்ஸ் வேணும்னாலும் நம்மகிட்ட இருக்குது. ஸ்கூல் ஐட்டம் வேணும்னா உங்களுக்கு டிஃபன் பாக்ஸு, டிஷ் ஐட்டம், கேரியலு, இல்லை ஃபுட் பேக்கு, அது மாதிரி ஐட்டம் வேணும்னாலும் இருக்குது நம்மகிட்ட. அதே மாதிரி உங்களுக்கு வீடு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். டம்ளரு, டீ டம்ளரு, தண்ணி டம்ளரு, சந்திரபத்தி, குங்குமச்சமிழ், அது ஐட்டம்ஸ் வேணாலும் நம்மகிட்ட இருக்குது. ப்ளஸ் நம்மகிட்ட பித்தளை ஐட்டம்னு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பித்தளை வேணும்னா விளக்கு அது ஐட்டம் வேணும்னா இருக்குது. சந்திர கிண்ணம், பத்தி ஸ்டாண்டு, பைப்பு, ஸ்பூனு, கேரியலு, வீட்டு தேவையான ஸ்பூன் ஐட்டம்ஸு, எல்லாம் ஃபுட் பேக்கு, அண்டி, பால் குண்டு எல்லாம் சட்டினா நம்மகிட்ட இருக்குது.
ஓகே.
அலுமினியம் ஐட்டம், ஸ்டீல் ஐட்டம், பித்தளை ஐட்டம் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். வீடு ஐட்டம், சீர் ஐட்டம் என்ன பண்ணாலும் நம்மகிட்ட கிடைக்கும் ஐட்டம்ஸ் எல்லாமே. போக உங்களுக்கு ஃப்ளாஸ்க் ஐட்டம் இல்லை ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் ஐட்டம்ஸ் வேணும்னாலும் நம்மகிட்ட கிடைக்கும். 2 அடுக்கு, 3 அடுக்கு, சிங்கிள் அடுக்கு ஃப்ளாஸ்க் வேணும்னா 6 லிட்டர், 3/4 லிட்டர், 1 லிட்டர் எல்லா சைஸ் வரையும் இருக்குது. வாட்டர் பாட்டில் ஐட்டம் வேணும்னா ஸ்கூல் சீசன் இல்லை தீபாவளி ஐட்டம்ஸ் வேணும்னா நம்மகிட்ட கிடைக்கும். பொங்கலுக்கு வேணும்னா பொங்கல் ஐட்டமும் இருக்குது நம்மகிட்ட. பொங்கலுக்கு வேணும்னா பொங்கல் பானை இருக்குது, பொங்கல் அடுப்பு இருக்குது, கரண்டி ஸ்டாண்டு, எல்லா ஐட்டம் உங்களுக்கு என்ன பொங்கலுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே ஐட்டம் நம்ம இப்போன்ட்டு உங்களுக்கு சொல்கிறோம். ஆஃபர் ஐட்டம்ஸ் நம்ம சொல்லி விடுவோம். நீங்கள் எப்போ பொருள் இடம் 5000 ரூபாய்க்கு பொருள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆஃபர் பண்ணி கொடுப்போம். அது இப்போ தீபாவளிக்கு ஆஃபர் தரோம், உங்களுக்கு பொங்கலுக்கு ஆஃபர் இருக்காது. சேம் டைம் இங்கே இந்த தீபாவளி டு பொங்கல் வரையும் ஆஃபருக்கு அது இருக்குது. 5000 to 10,000 பொருள் இருக்குது உங்களுக்கு. இது டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு கிஃப்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே. ஹோல்சேலாக மொத்தமாக எடுத்தால் ரேட்டு கூட நீங்கள் பார்த்து பண்ணி தருவீங்க. 10 பீஸ் 20 பீஸ் எடுத்தா.
ஹோல்சேலாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்கோங்க அதுலேருந்து உங்களுக்கு முடிஞ்சனாலும் கம்மி பண்ணி தருவோம்.
ம். ஓகே.
பட் உங்களுக்கு பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு இங்கே ஹோல்சேல் கடை உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸாக போட்டு கொடுத்துருவேன்.
ம்.
பட் யாரும் நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு வர்றாங்களுக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி தருவோம்.
ஓகே.
அது போக உங்களுக்கு வீட்டு தேவையான ஐட்டம்ஸு, சீவல், கத்தி ஐட்டம்ஸ் வேணும்னாலும் இருக்குது. தோசை தவா, ஆப்பச்சட்டி அது மாதிரி ஐட்டம்ஸ் வேணும்னாலும் இது உங்கள்கிட்ட கிடைக்கும். Plastic orange juice, oil can, scraper, kitchen brush அது மாதிரி ஐட்டம் வேணும்னாலும் கிடைக்கும். நம்ம எதுனா கிச்சன் ப்ரெஸ் இடியப்பம் அதுனா கொடுப்பாங்க. தீபாவளி நேரத்தில் நிறையா கேட்பாங்க.
ம்.
இது சேவர் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஏன்னா 265 வரும்.
என்ன ரேட்டு? 265 ரூபா தான். சூப்பர்.
265 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸு.
ம்.
உங்களுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணும்னா 10-20 ரூபா கூடும்.
ம்.
நமக்கு வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு 265 ரூபாய் பண்ணி தருவோம்.
ஓகே. ம்.
இது மாதிரி வேணும்னா சாப்பர் அது மாதிரி ஐட்டம்ஸ் வேணும்னா கியூக்கர் சாப்பர்ஸ் அதெல்லாம் இருக்குது.
ம். ம்.
அதில் வேறு வேறு மாடல் வேணும்னா வேறு வேறு மாடல் இருக்குது.
ஓகே.
நான் தீபாவளி நேரத்தில் அச்சு முறுக்கு நிறையா கேட்பாங்க. அச்சு நான்ஸ்டிக் அச்சு முறுக்கு இது என்ன வேணும்னா நான்ஸ்டிக்கில் இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ம். ம்.
இது வேணுமா ப்ரைஸ் வேணும்னா 180 ரூபா மட்டும்தான்.
180 ரூபா. ஓகே. ம்.
நான்ஸ்டிக்லேயே இருக்குது. நம்ம யூடியூப் சேனல் பார்த்து உங்களுக்கு இருக்கு மட்டும்தான் இது ஆஃபரு.
ஓகே.
மற்றவங்க நார்மலாக வேணும்னா 220 ரூபா 230 ரூபா விற்கிற ரேட்டு.
ம்.
உங்கள் யூடியூப்பில் சேனல் பார்த்துட்டு யார் வர்றாங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துருக்கு.
ஓகே. ஓகே. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண சீசன்லாம் வருது. மார்க்கெட் ரேட்டில் குத்து விளக்க என்ன மார்க்கெட் ரேட் அன்னைக்கு கிலோ என்ன ரேட்டு விற்கிதோ அதே ரேட்டில் நம்ம அம்பிகாவில் வந்துட்டு குத்து விளக்கு ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. குத்து விளக்கு மட்டும் கிடையாதுங்க, பொங்கல் சீரு, பொங்கல் பானை, தீபாவளிக்கு நிறைய பேர் வந்துட்டு ஒரு ஏதாச்சும் ஓப்பனிங் பண்ணுறீங்க, ஏதாவது நல்ல விஷயங்கள் பண்ணுவீங்க, தொடக்கத்துக்கு வந்து சின்னதாக குத்து விளக்கு வாங்கணும் இல்லை குத்து விளக்கு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் கம்மியாக வாங்கி கிஃப்ட் பண்ணணும் இல்லை உங்களுக்கு வந்து ஓன் யூஸ்க்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் இங்கே வரலாம். அன்னைக்கு நிலைமைக்கு என்ன மார்க்கெட் விலை குத்து விளக்கு ஒரு பித்தளைக்கு விற்கிதோ அதே விலைக்கு உங்களுக்கு வந்து குத்து விளக்கே கொடுத்துருவாங்க. பெருசாக எந்த ஒரு மேக்கிங் காஸ்ட்டுமே இல்லாமல். ஸோ அதான் இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி. அதே மாதிரி பானை ஐட்டம்ஸும் இருக்குது, பித்தளை பானை ஐட்டம்ஸ் இருக்குது. இது மட்டும் கிடையாதுங்க, A to Z இருக்குது. உங்களுக்கு வந்து முக்காலி வேணுமா பிளாஸ்டிக்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து டவர் ஃபேன் இருக்குது, டேபிள் ஃபேன் இருக்குது, எல்லாமே இருக்குது. A to Z varieties நம்ம அம்பிகா ட்ரேடிங் கம்பெனியில் கிடச்சிட்டு இருக்குதுங்க. வாட்டர் பாட்டில்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. பிளாஸ்டிக் டு உங்களுக்கு எஸ்எஸ் ஸ்டீல் வரைக்கும் இருக்குது. ரொம்ப சீப் பட்ஜெட் தான். 200 ரூபாலே உங்களுக்கு நல்ல ஹெவி குவாலிட்டி எஸ்எஸ் ஸ்டீலே கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஃப்ளாஸ்க் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. 1/4 லிட்டர், அரை லிட்டர், 3/4 லிட்டர் வாட்டர் பாட்டில் வேணாலும், ஃப்ளாஸ்க் வேணாலும் 1 லிட்டர் எது வேணாலும் வாங்கிக்கலாம். தூக்குவாளி ஐட்டம்ஸ் பொறுத்தளவுக்கு இங்கே கலெக்ஷன்ஸ் வந்து வேற லெவலில் இருக்குங்க. தூக்கு சட்டியை தூக்கிட்டுன்னு ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டில் ஆரம்பிச்சு அந்த தூக்குவாளியிலிருந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய தூக்குவாளி வரைக்கும் எல்லாமே வச்சிருக்காங்க. அதில் சின்னதாக உங்களுக்கு வந்து விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுற மாதிரி கோவில் கொண்டு போகிற மாதிரி வேணும்னாலும் இருக்குது. இல்லை பெருசாக நீங்கள் வந்துட்டு எங்கேயாவது கொண்டு போகிறதுனால இருக்குது. சாம்பார் வாளி உங்களுக்கு கடைகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி A to Z வெரைட்டிஸில் தூக்குவாளி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இதெல்லாம் சாம்பார் வாளி. அதே மாதிரி உங்களுக்கு ஹெவியான டிஃபன் பாக்ஸ் கேரியரு. இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணணும், நீங்கள் வீட்டில் வச்சு சமைச்சு ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணுற மாதிரி தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் சீப் பட்ஜெட்டில், அதாவது ஹோல்சேல் பட்ஜெட்லேயே நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். அதான் இவங்களோட ப்ளஸ்ஸு. எந்த ஐட்டம் நீங்கள் யூடியூப் பார்த்துட்டு வாங்கினீங்கனாலுமே ஹோல்சேலில் கொடுத்துருவாங்க. சாம்பார் வழியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு நிறையா இருக்குது இங்கே. இந்த கடையை பொறுத்தளவுக்கு நிறைய எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் குமிச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த சாப்பாடு டவரா எல்லாமே இருக்கு பாருங்க.
அது மாதிரி வல்கா புட்டட் ஐட்டம் இருக்குது.
ஓகே.
கிலோ வந்து 350 ரூபா. ஏன்னா பஜார் போவீங்க கிலோ வந்து 420 ரூபா, 450 ரூபா.
கிலோ 350 ரூபா வளகாப்பு தட்டு ஐட்டம். ஆ சரி.
ஆனால் எங்கள் கடையில் வெறும் 350 கிலோ.
ஓகே. லேசர் பிரிண்ட் எல்லாமே ஒரே ரேட்டு தானே?
என்ன மாடல் எல்லாம் ஒரு ரேட் தான்.
ஓகே.
என்ன மாடல் நினச்சாலும் எல்லா மாடல் இருக்கு.
ம் ம் ஓகே.
இப்போ நீங்கள் மர லிச்சை பார்த்தா மர லிச்சி மெஜர் இருக்கு, பூ லேச்சர் இருக்கு, மாடல் இருக்கு, பழைய பழைய மாடல் இருக்கு.
ம் பூ இருக்கு. ஆ ஓகே. எல்லா ஐட்டம் வச்சுருக்கீங்க.
எல்லா மாடல் நினச்சாலும் எல்லா சைஸ் இருக்கு.
எப்பா தட்டில் மட்டுமே 100 150 வெரைட்டி இருக்கும் போலயே.
தட்டிலே வந்து எல்லா மாடலும் சாப்பாட்டுலேருந்து எல்லா மாடலும் இருக்கு.
ம் ஆ ம் ஓகே.
கீழே வந்து 350 ரூபா கிலோ ரேட்டு தான்.
கிலோ 350 ரூபா தான். ம்.
அது மாதிரி வெளியே போவீங்க நீங்கள்.
இது எப்படி ஃபிக்ஸட் ரேட்டா இல்லை மாறுமா அப்பப்போ?
இல்லை சில்வர் பிளேட் வந்து எங்களுக்கு 6 மாதம் 6 மாதம் விலை மாறும். ஆமாம், 6 மாதம் ஒரு விலை போய் மாறும்.
6 மாதத்துக்கு ஒருக்கா மாறும். இப்போதைக்கு இப்போ வீடியோ பார்க்குறதுலேருந்து ஒரு 3-4 மாதத்துக்கு இதான் ரேட்டு 350 ரூபா.
எதே இப்போ ரேட் இருக்குது. இப்போ ஸ்டாக் இருக்க வரையும் ரேட் சொல்லிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே. ம் ஓகே.
அடுத்து ஸ்டாக் வந்தாலும் ரேட்டு நம்ம சொல்ல முடியாது. இது மாதிரி சாமி வழி பார்த்தா சாமி வழி எல்லாமே இருக்குது.
ம் ம்
அது கிலோ ரேட் தான் 420 கிலோ.
420 ரூபா.
ஆமாக்கா. அது ஐட்டம் பார்த்தா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் ஹோட்டலுக்கு எல்லா ஐட்டம் தேவை இருக்குது.
ஓகே. ம் ஓகே.
தேவையான எல்லா ஐட்டம் இருக்குது.
ம் எல்லாமே இருக்குது. Okay, super.
ஹோட்டலுக்கு பொறுத்து எல்லாமே இருக்குது.
ம் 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 ம்
ஆமாம், சாப்பாடு சார்ஜ் சொல்லுவீங்க எப்போ சாப்பாடு சார்ஜ் வேணும் உங்களுக்கு? சாப்பாடு சார்ஜ் உங்களுக்கு இருக்குது. ஆமாம், தட்டு எல்லாமே இருக்குது.
ஓகே. ம் தட்டெலாம் ஓகே.
போஜன் தட்டு ஐட்டம் இருக்குது.
எவ்வளோலேருந்து கொடுக்குறீங்க?
அதே இல்லை கிலோ எடுத்தா 450 ரூபா கிலோ ஐட்டமு, போஜன் பிளேட் ஐட்டமு.
ம் 450 தான். ஓகே.
அது 3 கிலோ 4 கிலோ பெரிய சைஸு சின்ன சைஸு கிலோ.
ஓகே. ஒரு கிலோக்கு எத்தனை தட்டு வரும்? இந்த நார்மல் சைஸ் இது எத்தனை தட்டு வரும்?
அது கிலோ வந்து 4 தட்டு இருக்கும்.
4 தட்டு இருக்குது.
4லேருந்து 5 நிற்கும்.
ஓகே. ஆ ம் ஓகே.
அது சின்ன சைஸ் பெரிய சைஸ்னு அப்படியே பீஸ் குறைஞ்சிட்டு இருக்கும். ஒவ்வொரு பீஸ் குறைஞ்சிட்டு இருக்கும்.
ஓகே. ம்
நம்ம இந்த மாதிரி welcome item பார்த்தோன்னா கிலோ மேலே 8 பீஸு 7 பீஸு 6 பீஸ் நிற்கும்.
ஓகே. ஓகே.
எல்லாம் மாடல் எல்லாமே பவுல் ஐட்டம் பார்த்தோன்னா நிற்கும்.
ஓகே. வளைகாப்பு தட்டு 6-8 பீஸ் வரைக்கும் நிற்கும். ஓகே.
பவுல் ஐட்டம் இருக்குல்ல, அதே 7 பீஸ் ரேட்டு.
ம் ம் ஓகே.
அது 20 ரூபா பீஸு.
ம்
நீ வெளியே போவீங்க 35 ரூபா 40 ரூபா. ஆனால் எங்கிற வெளியே 20 ரூபா.
ஓகே. ஓகே.
எல்லா வெரைட்டிஸ் இருக்குது.
ம் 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 ம்
அது மாதிரி ஹோட்டலுக்கு சூப் கரண்டி வர சாண்டி கரண்டி ஐட்டம்ஸும் எல்லாமே இருக்குது. கரண்டி ஐட்டம் பாருங்க. அது மாதிரி பொங்கலுக்கு பொங்கல் அடுப்பு வேணும், அது வேணும், எல்லாமே இருக்குது.
ம் ஓகே.
சைஸு சின்ன சைஸு பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட.
ம் எல்லாமே வச்சுருக்கீங்க. ரைட்டு. ம் ம் காய் வடிகட்டி.
அது மாதிரி பாஸ்கெட்டு கை வரிக்கட்டி நம்ம கை வரி போகிறோம், நம்ம இது பண்ண போகிறோம். எல்லாம் வரிக்கட்டிலேருந்து எல்லா சைஸ் இருக்குது நம்மள்ட்ட பாருங்கள்.
ஓகே. ம்
ஹெவிலேருந்து ஹெவி, லைட் வெட்டி லைட் வெட்டி 120 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா எல்லா ரேஞ்சில் இருக்குது நம்மள்ட்ட.
ம் ம் ஓகே.
எல்லா ஐட்டம் நீங்கள் வந்து பார்த்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் குவாலிட்டி நல்லா பார்க்கலாம்.
இது எவ்வளவு? இந்த ஐட்டம் எவ்வளவு?
180 ரூபாக்கா.
180 தான்.
ஆமாக்கா.
சூப்பராக இருக்கே. ஓகே.
ஆனால் எல்லா ஐட்டம் நீ வந்து பார்த்தா வச்சுங்க, யூடியூப்ல ஏரியா போய் பார்க்குறீங்க, டேட்டா வந்து பார்த்தோன்னா உங்கள் நிறைய குவாலிட்டி ஐட்டம் நாங்கள் காட்டுவோம்.
ம் ம் ஓகே. ஆ ம்
எல்லா ஐட்டமும் நாங்கள் காட்டுவோம் நாங்கள். ஆமாம், சில்வர் பானை ஐட்டமு, பித்தளை பானை ஐட்டமு, எல்லா ஐட்டமும் இருக்குது.
ம் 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 okay.
எல்லாமே fan item, table fan item, mixie ஐட்டமும் எல்லாமே இருக்குது. பெருத்தி mixie, butterfly mixie, oriental mixie, counter mixie, juicer, butterfly induction, fridge induction, electric induction எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்கும்.
okay. okay. ஆ ஓகே. ஓகே.
அதே ஐட்டம் எல்லாம் நமக்கு கிடையாது. எல்லா கடையிலும் எல்லா கடை ஹோம் பிளேஸ் ஐட்டம் வித்து வித்து எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே. ம் ஓகே. இந்த ஸ்பூன் ஐட்டம்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
எல்லா ஐட்டம் பாருங்கள். 5 ரூபா, 10 ரூபா.
ம்
அது ஐட்டம் ஸ்பூன் இருக்குல்ல, 5 ரூபா கிடைச்சாக்கா.
ம் ஓகே.
எல்லாமே 5 ரூபா ரேட்டுக்கா. அதில் 5 ரூபா இன்றைக்கி வந்து காய்க்கூட வராது.
ம்
என்ன ஒரு ஸ்பூன் நாங்கள் 5 ரூபா தரோம்.
ஓகே. சூப்பர்.
நம்ம ஹெவி ஸ்பூன் நாங்கள் 8 ரூபா 50 ரூபா நாங்கள் தரோம்.
8 ரூபா. ஓ, இதுவே 8 ரூபா 9 ரூபா தானா?
எல்லா ஐட்டமும் இருக்கா.
30 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்பா.
ஆமாக்கா, எல்லா ஐட்டமும் நம்ம கடையில் எல்லாமே ரேட் கம்மியாக இருக்கும்.
ஓகே.
சீப்பாக சீப்பாக இருக்கும்.
டம்ளர்லாம் எப்படி கிலோ கணக்கா இல்லை பீஸ் ரேட்டா?
டம்ளர் கிலோ ஐட்டம் இருக்குது, பீஸ் ஐட்டம் இருக்குது.
பீஸ் ஐட்டம் இருக்கு.
கிலோ ஐட்டம் இருக்குது 380 ரூபா ஐட்டமு.
ம் ம்
கிலோ ஐட்டம் பீஸ் ஐட்டம் இருக்குது பீஸ் ஐட்டமுக்கு 6 ரூபா, 7 ரூபா, 6 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா எல்லா ஐட்டம் இருக்குது.
Okay okay
எல்லா லென்ஸும் எல்லா ஐட்டம் இருக்குது நம்மள்ட்ட. எல்லா ஐட்டம் வந்து பார்த்தோம்னு வச்சு எல்லா குவாலிட்டி வெரைட்டி காட்டணுங்க.
okay
எல்லாம் குவாலிட்டி வித்தியாசம் சேர்ந்து நம்ம எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுவோம்.
okay
எல்லா ஐட்டமும் நம்ம தேக்கடி சொல்லி மாதிரி இருக்குது. அதை பாருங்கள்.
okay. அது போக உங்களுக்கு வந்து freezer tray, beater, tumbler, juicer tumbler, அப்புறம் ஃப்ளாஸ்க்கு நிறைய எக்கச்சக்கமாக இருக்குங்க. இந்த கடையில் இல்லாதே இல்லை. நம்ம சில ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு அப்படியே வீடியோவில் நம்ம காமிக்கிற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சீவுறது ஸ்லைசரு, அப்புறம் வந்து பீலர், உங்களுக்கு தோல் சீவுறது, இந்த மாதிரி வந்து தேங்காய் துருவுறது, அப்புறம் கேரட் இதெல்லாம் நீங்கள் துருவுறது, அதிலே வந்து ஸ்கொயர் டைப்பில், முக்கோண டைப்பில், பாக்ஸ் டைப்பில் எல்லாமே வச்சுருக்காங்க. So A to Z varieties உங்களுக்கு வந்து நம்ம அம்பிகா ட்ரேடிங் கம்பெனியில் இருக்குது. ஃப்ளாஸ்க்லேயே வந்து நல்லா ஹெவியாக ஒரு பெரிய ஃப்ளாஸ்க்கு ஒரு 2 லிட்டர் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இருக்குது. என்ன வேணுமோ உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் எதை வேணும்னாலும் வீட்டில் உட்காந்தே எடுத்துக்கலாம். இல்லை நான் நேரில் வரேன்னா எடுத்துக்கலாம். பித்தளை குடம், சின்ன குடம், அப்புறம் பெரிய டவரா செட்டு, பித்தளை பானை, சில்வர் குடம், சின்ன குடம் எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்க. அதுலேயே வந்துட்டு இந்த சடங்கு சீடு செய்கிறதுக்கெலாம் வாங்குவாங்கல்ல, அந்த ஸ்டீலில் முக்காலி, ஸ்டீலில் சில்வரில் முக்காலி, அந்த ஐட்டம் எல்லாமே இருக்குது. பால் கிண்ணம், பால் காய்ச்சுற கிண்ணம், வடை சட்டி, வடை சட்டிலே வந்து ஹெவி, சோறு பானை, கல் சட்டி எல்லாமே வச்சுருக்காங்க.
அது மாதிரி 5000 ஜாமான் வாங்க இல்லை, அது பெரிய ஆல்பம் நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம் நாங்கள்.
ஓகே, இந்த ஹாட் பாக்ஸை ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஆமாம், ஃப்ரீயாக கொடுப்போம். 5000 ஜாமான் அது ரேட் வந்து எப்படி வாங்கினாலும் 390 ரூபா.
இதோட ரேட் எவ்வளவு? 390 ரூபா ஹோல்சேல் கொடுக்குறதுக்கு.
ஆமாக்கா, ஹோல்சேல் ரேட்டுக்கு. ஆனால் உங்களுக்கு அவர் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஓகே, அதை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
5000 ஜாமான் வாங்கினா ஒரு ஆல்பம் பெரிய வேணும் ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஓகே, இப்போ ஆஃபரில் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல குக்கரு அந்த மாதிரி ஆஃபரில் வாங்குறதுக்கும் இது ஃப்ரீயாக வந்துருமா?
ஆமாக்கா, ஆமாக்கா. ஆ ஆமாம், 5000 ஜாமான் வேணால் ஃப்ரீயாக கொடுப்போம் நாங்கள், ஃப்ரீயாக கொடுப்போம்.
5000 ரூபாய்க்கு என்ன வாங்கினாலுமே ஃப்ரீயாக அதை கொடுத்துருவீங்க.
ஆமாக்கா, 5000 என்ன ஜாமானாலும் அந்த இது ஆல்பம் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
வேற லெவல். சூப்பர் சூப்பர், செமங்க.
அது எல்லா ஐட்டமும் இருக்குது, எல்லா ஐட்டமும் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருப்போம் நம்ம பெரிய ஐட்டமே.
ஓகே, சூப்பர் சூப்பர். தயிர் கடையிறது, மோர் கடையிறது ரெண்டுமே இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல கிடைக்குது, சில்வர்ல கிடைக்குது. ரெண்டு ஐட்டமும் அவைலபிள் இருக்கு. பிளாஸ்டிக் ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் 55 ரூபா. தனியா தயிர் மோருன்னு இல்லாம எக்கும் சேர்த்து நம்ம வந்து பிளெண்ட் பண்ற மாதிரி பிளெண்டர் கூட அவைலபிள் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 70 ரூபாய், 70 ருபீஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு. இந்த பிளெண்டரோட ரேட் 70 ரூபாய். கலர்ஸும் இதுல கிடைக்குது. கலர் வைஸ் நீங்க வாங்கிக்கலாம்.
அது மாதிரினா காஃபி மக்ஸ் இருக்குது, சைஸ் பை இருக்குது.
ஓகே ஓகே, இது எப்படி உங்களுக்கு ஹீட் ரெசிஸ்டண்டா நம்ம ஊத்தி வச்சா கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே இருக்குமா?
அதில் வேறு வேறு மாடல்ஸ் வேணும்னா மாடல் 2 ஹவர்ஸ் ஹீட் நிற்கும், 2 to 3 hours நிற்கும்.
2 hours. Super super. எவ்வளோங்க?
இது பிக் சைஸ் வேணும்னா 175 இருக்குது.
ஓகே
அதிலே ஸ்டீல் பாடி வேணும்னா 145 இருக்குது.
ஓகே ஓகே, இது 100, 125.
இதே பிளாஸ்டிக் வேணும்னா 100 ருபீஸ் இருக்குது. இதில் மீடியம் சைஸ்
இது என்ன ரேட் சொன்னீங்க?
175.
175. Okay,
இதில் மீடியம் சைஸ் வேணும்னா 135 ரூபா.
மீடியம் சைஸ் 2 ஹவர்ஸ் வரைக்கும் நீங்க வந்து தண்ணியோ டீயோ காஃபியோ எது வேணாலும் ஊத்தி வச்சுக்கலாம், அப்படியே இருக்கும்.
அதிலே கேமரா லென்ஸ் மாடலில் வேணும்னா இது ஒரு காஃபி மக்கு தான்.
வாவ், ஓகே, செமையா இருக்கு.
இதில் நீங்கள் மூடி பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இங்கிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கிட்டு காஃபி ஊற்றுறது, ப்ளஸ் இங்கிட்டு நீங்கள் சாய்ச்சிக்கலாம் மூடியை.
ஓகே,
திருப்பி லாக் பண்ணணும்னா லாக் பண்ணிக்கலாம்.
லாக் பண்ணிக்கலாம்.
அது கேமரா லென்ஸ் மாடலே உங்களுக்கு 380 ருபீஸ் மட்டும் தான்.
ஓகே, செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. கிஃப்ட் பண்றதுக்கு நல்லா இருக்கும். இதை கொண்டுட்டு போனீங்கன்னா யாருமே வந்து காஃபி மக்னே யோசிக்க மாட்டாங்க, லென்ஸ்னே நம்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கு.
அது மாதிரி ஸ்டீலில் டபுள் வால் கப் இருக்குது. 2 பீஸ் செட்டு வரும்.
ஓகே
செட் பாக்ஸ் அப்படியே உங்களுக்கு 290 ரூபா.
ஓகே, லேசர் பிரிண்டோட வந்துருது.
Laser print 2 piece set ஃபுல் சேனா ஸ்டீலு 2 பீஸு லேசர் ஒரு பிரிண்ட் ஓடுது இருக்குது.
எஸ்எஸ்டில ஓகே, செமையா இருக்கு. ம் ஓகே.
அதிலே பிளாஸ்டிக்கில் வேணும்னா பிஎத்தில் வரும் உங்களுக்கு.
ம்
அதிலே கிஃப்ட்ஸ் ஐட்டம் இருக்குது, ஹாப்பி கிஃப்ட் அது மாதிரி கொடுக்கணும்னா
ஓகே. இப்போ இதில் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கு இல்லையா, அதில் நம்ம கேட்குற பிரிண்டிங் போட்டு தர முடியுமா?
அதுலேயே இருக்கிறது பிரிண்டிங் 5-6 பிரிண்டிங் மாதிரி இருக்கும்.
ஓகே, 5-6 பிரிண்டிங் இருக்குது, அது மட்டும்தான்.
எல்லாமே பர்த்டே அது மாதிரி ஐட்டம்ஸில் வரும்.
ஓகே ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா கலர் இருக்கும், 3 கலர்ஸ் வரும். எல்லோ, ஒயிட்டு, பிளாக் 3 கலர்ஸ் வரும்.
இது என்ன? ஆ, எல்லோ ஒயிட் பிளாக். என்ன price?
Happy only 145.
145. இதில் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி பர்த்டே, இன்னும் என்ன வருது?
இன்னும் என்ன பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
ஆ
அப்புறம் சின்ன பிள்ளை டேடி பேண்டு இல்லை ஹார்ட்ஸ் அது மாதிரி மாடல்ஸ் வரும்.
ஓகே, அந்த மாதிரி. ஓகே
அதில் பார்த்தீங்கன்னா சில்வர் கப்பு இருக்குது, 6 பீஸ் செட்டு.
ஓகே.
இதில் டபுள் வால் 6 பீஸ் செட்டு அப்படியே ஃபேமிலி கவர்ஷன் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
இது மட்டும் உங்களுக்கு அப்படியே பாக்ஸே உங்களுக்கு 480 மட்டும் தான்.
480. சூப்பராக இருக்குங்க கப்பு, செம்ம ஒர்த்து. ஓகே, 480 ரூபா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரும்புல சப்பாத்தி ப்ளஸ் பூரி சப்பாத்தி எல்லாம் சைஸ் இருக்குது.
ஓகே. ம்
நம்பர் 2லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது, 7 நம்பர் வரையும் இருக்குது, சைஸ் பை இருக்குது.
ஓகே ஓகே. எவ்வளோ ரேட்டு?
சைஸ் உங்களுக்கு ஸ்டார்டிங் 2 நம்பர் உங்களுக்கு 285லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ம் ஓகே.
அது இங்கே ஃபிட் பண்ணுறது ஃபிட் பண்ணிவிட்டு ஒன் டைமில் பார்த்தீங்கன்னா 2 டபுள் ப்ரெஸ்ஸில் உங்களுக்கு பூரி சப்பாத்தி இதுனாலும் உங்களுக்கு ரெடி பண்ணி வந்துடும்.
ம் ஓகே ஓகே. ஃபிட்டிங் நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா வாங்கும்போது?
அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே
உங்களுக்கு சொல்லி கூட கொடுத்துருவோம் உங்களுக்கு எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு.
ஓகே, சூப்பருங்க.
அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டீல்னா ஸ்டீலு இருக்குது.
இது எவ்வளோங்க வருது?
ஸ்டீலில் 2 சைஸ் வரும், 2 சைஸ் அவைலபிள் இருக்குது.
ம்
ஒன்று 380 இருக்குது, இன்னொன்று 480 இருக்குது.
ஓகே. இது 380யா?
2 size, small size 380, big size 480.
Okay, 480.
அதிலே பிளாக் மெட்டல் வேணும்னா பிளாக் மெட்டல் இருக்குது அலுமினியத்தில்.
Black metal. ம் 420.
இது வேணும்னா 420 ஒன்லி.
ஓகே.
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மில்க் குக்கர், பால் குக்கரு, விசல் அடிக்கிறது குக்கரு
ம் பால் குக்கர் விசில் அடிக்கும். இதெல்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. ஓப்பன் பண்ணலாமா?
ஓப்பன் பண்ணிக்கலாமா?
பால் குக்கர் ரேட் எவ்வளோ?
பால் குக்கருக்கு 1 லிட்டர்லேருந்து ஸ்டார்டிங் சைஸ் இருக்குது. 1 லிட்டர், 1.5 லிட்டர், 2 லிட்டர் 3 சைஸ் இருக்கும்.
ஓகே. ம் ம்
உங்களுக்கு ஸ்டார்டிங் சைஸ் 280 ரூபாய் ஸ்டார்டிங்கு. அதுலேருந்து 50 ரூபா டிஃப்ரென்ஸ் வரும்.
280 ரூபா. ஓகே ஓகே ஓகே.
சைஸ் பைக்கு 50 ரூபா டிஃப்ரென்ஸ். ஸ்டார்டிங் சைஸ் 280 ரூபா ஒன்லி.
280 ரூபா. நீங்கள் பாலை ஊற்றி வச்சிட்டா பொங்குற பிரச்சனையே இருக்காது.
அது ஃபுல்.
நம்ம வாட்டுக்கு விசில் அடிக்கும் போது வந்துக்கலாம். ஓகே மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோவில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. A to Z collection நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நான் அது போக நம்ம காமிக்க முடியாத ஐட்டம்ஸும் நிறைய இருக்குது. மிஸ் பண்ணதெல்லாம் நீங்கள் கடையில் டேரெக்டாக வந்து கூட பார்த்துக்கலாம். ஓகேவா? எப்போதுமே கடை இருக்கும், சண்டே ஹாலிடேலாம் கிடையாது. எல்லா டேஸுமே உங்களுக்கு கடை உண்டு. ஆனால் ஆன்லைனில் நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் கேட்டாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பல்காக நீங்கள் வந்து ஒரு 10-20 பீஸ் நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரேட் கம்மி பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், பருப்பு பலகா அது கூட வச்சுருக்கிறாங்க. அண்ட் வந்து மரக்கரண்டி, A to Z ஒரு பாத்திர கடை மிஞ்சி என்னென்ன ஐட்டம்ஸ் அவங்களால கொடுக்க முடியுமோ சில ஐட்டம்ஸ் உங்களுக்கு ஸ்க்ரப்பர்லாம் கூட கொடுக்குறாங்க. ஏன்னா வரவங்க கேட்குறாங்க அப்படின்றதுக்காண்டி ஸ்க்ரப்பரு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட கொடுக்குறாங்க. பத்தி ஸ்டாண்டு அண்ட் ஜூஸரு இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேலாக வேணும்னா, இல்லை 10 ஐட்டம் தேவைப்படுது, இல்லை வீட்டுக்கு 5-6 ஐட்டம் மொத்தமாக தேவைப்படுதுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை டேரெக்டாக வந்தீங்கன்னா பிடிச்சது எதுவோ அதை வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இதெல்லாம் வந்து இந்த நம்ம சவத்தில் மாட்டி கொங்க போடுவோம்ல ஹேங்கருக்கு வந்துட்டு இந்த ஸ்டிச் ஹேங்கர் அப்படின்னுவாங்கல்ல, அந்த ஐட்டமும் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ வருது?
பீஸ் 10 ரூபாக்கா.
பீஸ் 10 ரூபா. ஓகே, நல்லா நிற்குமா?
ஆமாக்கா.
சோதனை நல்லா ஒட்டிக்கிருமா?
ஆமாக்கா.
ஓகே ஓகே, 3 கிலோ வெயிட் தாங்கம்மா.
ஒரு 3 கிலோ வெயிட் எல்லாம் தாங்கலாக்கா. ஆமாக்கா.
Super super. So இந்த ஐட்டம் நிறையா இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் கேஸ் பர்னர், கேஸ் அடுப்புக்கு பர்னர் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ மக்களே கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட் தான். ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி சூப்பரான அருமையான ஒரு செம்ம வீடியோவில் இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய் பாய்.